Hello friends, welcome to Samsugi home. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு மெயில் பண்ணியிருந்தாங்க. நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து பிஸ்னஸ் ரிலேட்டட் வீடியோ, எப்படி வந்து பெண்கள் வீட்டிலேருந்தே நம்ம வந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம், ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி. ஸோ அதை பார்த்துட்டு அந்த சிஸ்டர் வந்து ரொம்ப மோட்டிவேட் ஆகி வேலைக்கு போய் அவங்க சேலரி வாங்கிட்டதா சொல்லி எனக்கு மெயில் பண்ணியிருந்தாங்க. எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா நம்ம சொன்ன அந்த ஒரு வார்த்தை வந்து இன்னொருத்தவங்களை மோட்டிவேட் பண்ணி அவங்க வந்து சம்பாதிக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம வேலைக்கு போகிறோம், நமக்கு சேலரி கிடைக்குது அப்படின்னா என்ன ஆகும்? நம்மளோட தேவைகள் வந்து நிறைவேறும், நம்மளோட ஆசைப்பட்ட பொருட்கள் நம்ம வாங்கிக்கலாம், நம்ம சேவிங்ஸ் வந்து அதிகமாக பண்ண முடியும். இது எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம பேசுகிற வார்த்தை இன்னொருத்தவங்களுக்கு வந்து ஒரு தூண்டுகோலை கொடுக்குது. அதுக்காக இப்போ ஒருத்தவங்க ஒரு கன்ஃபியூஷனில் இருப்பாங்க, ஏதாவது ஒரு குழப்பத்தில் இருக்கும்போது நம்ம சொல்கிற ஒரு வார்த்தை அவங்களுக்கு ஒரு தெளிவு கொடுக்குது அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயந்தான். அந்த மாதிரி ஒரு பர்சன் உங்கள் லைஃப்பில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள வந்து மிஸ் பண்ணாதீங்க. அந்த நபர்கிட்ட நம்ம பேசினதுக்கப்புறமா நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். நம்ம அம்மாவாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், யாராக வேணால் இருக்கலாம். அது வரைக்கும் நம்ம ரொம்ப குழப்பத்தில் இருப்போம். ஆனால் பேசினதுக்கப்புறம் ஒரு தைரியத்தோட ஒரு தெளிவோடு இருப்போம். ஒரு விஷயத்தை செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது கண்டிப்பாக செய்யுங்க, இது வந்து நல்ல விஷயமா முடியும், நல்லாவே நடக்கும் அப்படின்னு உன்னால் முடியும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒருத்தங்க இருந்தாங்க அப்படின்னா அதுவே பெரிய விஷயந்தான். இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது இன்னொருத்தவங்களோட லைஃபோடு சேர்த்து கம்பேர் பண்ணிக்காதீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷல் இருக்கும். சில பேர் ரொம்ப சூப்பராக குக்கிங் பண்ணுவாங்க, எப்படி தான் சமைப்பாங்கன்னு தெரியாது. நம்ம அளவெடுத்து சமைச்சா கூட அந்த டேஸ்ட் வராது. ஆனால் சும்மா கையில் எடுத்து போடுவாங்க, எல்லாமே கணக்காக வரும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து அவங்களோட ஸ்பெஷல்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி சமையலில் சில பேர் ரொம்ப அட்டகாசமாக இருப்பாங்க. அது வந்து இன்னொருத்தருக்கு வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாம் ப்ராக்டிஸ் தான். இருந்தாலும் சில பேருக்கு அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். சில பேருக்கு டீச்சிங் ரொம்ப பிடிக்கும். நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை இன்னொருத்தங்களுக்கு சொல்லி கொடுத்து அதை அவங்க ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷல் இருக்கும். சில பேர் வந்து ரொம்ப அழகாக மேக்கப் பண்ணுவாங்க. ரொம்ப சுமாரான ட்ரெஸ்ஸாக இருந்தால் கூட அதை சூப்பராக அவங்க வியர் பண்ணிட்டு வரும்போது பார்க்குறதுக்கே அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். அந்த மாதிரி அவங்கள தன்னைத்தானே அழகு பண்ணிக்கிறதுல அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். அதே மாதிரி இன்னொருத்தரை அழகுபடுத்தி விடுறதுலேயும் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். சில பேருக்கு மனிதர்களோட கம்யூனிகேட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். தெரியாத நபராக இருந்தால் கூட ரொம்ப ஈஸியாக அவங்கக்கிட்ட பேசி பழகிடுவாங்க. ஒரு இடத்துல அவங்கள சுற்றி நிறைய கூட்டம் இருக்கும். ஒரே நேரத்தில் நிறைய உறவுகளை வந்து அவங்களால சமாளிக்க முடியும். அதாவது எல்லார்கிட்டேயுமே அவங்களால ரொம்ப நல்ல விதமாக பேசி எல்லாரையுமே இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு அவங்களால முடியும். அது வந்து ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் தான். இந்த மாதிரி நபர்களுக்கு கஸ்டமர் சர்வீஸ் வந்து ரொம்ப ஈஸியாக பண்ண முடியும். ஏன்னா கஸ்டமரோட கொரிஸை கேட்டு ரொம்ப ஈஸியாக அவங்கள வந்து ஹேண்டில் பண்ணிடுவாங்க. சில பேர் வீட்டை ரொம்ப அழகாக வச்சுருப்பாங்க. எது எந்த இடத்துல இருந்தால் அழகாக இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக அவங்களால மேனேஜ் பண்ணி செய்ய முடியும். அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும். ஒருத்தர்கிட்ட இருக்கிற திறமை இன்னொருத்தர்கிட்ட இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அதனால் இந்த மாதிரி கம்பேர் பண்ணிக்காதீங்க. ஒவ்வொருத்தரோட லைஃப் ஒவ்வொரு மாதிரி, அவங்க என்னென்ன ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம லைஃப்பில் நம்ம டெய்லியுமே ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் ப்ராக்ரஸாக போயிட்டுருக்குறோமா, அது மட்டும்தான் விஷயமே. உங்களை மோட்டிவேட் பண்ணுற பர்சன் இருந்தாங்கன்னா அவங்கள மிஸ் பண்ணாதீங்க. லைஃப்பை இன்னொருத்தரோட கம்பேர் பண்ணிக்காதீங்க. நிம்மதியாக வாழலாம்.